இது வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். இது வந்து சூப்பராக இருந்தது, நல்ல பயங்கர குவாலிட்டியாக இருந்தது. இதோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். பாப்பாவோட பர்த்டே வந்து டிசம்பர் எயிட் வருது. அதுக்காக அவங்க மாமா வந்து கிஃப்ட் கொடுத்தது இது. இது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கேக்டஸ் வந்து இவ வந்து ரொம்ப வருஷமாக கேட்டுகிட்டு இருந்தா. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு இது எப்போ வந்து பீக்கில் இருந்ததோ அப்போலேருந்தே கேட்டுகிட்டு இருந்தா. ஆனால் இப்போ தான் அவங்க மாமா வந்து கிஃப்டாக வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னும் அது வந்து அவளுக்கு கொடுக்கல. அதே மாதிரி இந்த சைலோஃபோன் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே அவள் கேட்டுட்டு இருந்தா. அவள் வந்து வாசிக்கிறா, அதை நீங்களே பாருங்கள்.
One two three one two three one five one two three.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி தரலாம். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஒரு டாய் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாங்கி தாங்க. அதே மாதிரி கேட்ட உடனே அதை வாங்கி தரவே தராதிங்க.
நம்ம உன்னை பார்த்தோம்ல, அது ஸ்கேட்டிங்க.
என்ன பார்த்தோம் நம்ம? ஸ்கேட்டிங் மாதிரியா? யார் வாங்கி கொடுத்தா?
நீயே.
ஏ, இது யார் வாங்கிட்டு வந்தா?
கார்த்தி மாமா இது.
இந்த சைலோஃபோன் வந்து ஒரு கடையில் வாங்கியிருந்தோம். அதே கடையில் இதுவும் இருந்தது. இது என்னென்னா பேலன்சிங் பைக்கு குழந்தைங்களுக்கு. இது வந்து அவன் ஓட்டி பார்த்துட்டு இருந்தான். ஆனால் இது வேணும்னு சொல்லி கேட்கல. அதே மாதிரி நாங்களும் வந்து இதை பார்த்தோன்னு சொல்லிட்டு என் தம்பிக்கிட்டேயும் நாங்கள் சொல்லவே இல்லை. ஆனால் வந்து இவன் யோசிச்சு சரி இது இருந்தால் அவள் ஹாப்பியாக கொஞ்சம் எங்கேஜ்டாக இருப்பா அப்படின்றதுனால அவன் யோசிச்சு இதை வாங்கிட்டு வந்தான். சைக்கிள் இருக்குது. அவள் வந்து ஒரு ஒன்றரை வயசு இருக்கும் போது நாங்கள் அந்த சைக்கிள் வாங்கினோம். இப்போ பாப்பாவுக்கு ஃபைவ் இயர்ஸ் முடிய போகுது. அது இப்போவுமே இப்போ வரைக்குமே அவள் அந்த சைக்கிள் தான் யூஸ் பண்ணிட்டுருக்கா. சரின்னு சொல்லிட்டு என் தம்பி இது வாங்கிட்டு வந்திருந்தான். பயங்கர வெயிட்டாக இருந்தது, நல்ல ஒரு குவாலிட்டி, சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருந்தது. ஸோ வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு மாமா, இவனும் என் தம்பி, அவனும் என் தம்பி. இவனை வந்து நீங்கள் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இவன் வந்து என்னோடய பெரியப்பா பை பையன். என் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வந்துட்டு இதை வந்து எல்லாம் பிரித்து அவர்கிட்ட வந்து அசம்பிள் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவளும் வந்து நல்லா ஜாலியாக ஓட்டிகிட்டு இருந்தா. ஸோ நீங்கள் டாய்ஸ் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா உடனே வாங்கி கொடுக்காதீங்க அவங்க கேட்குற டாய்ஸை. அதே மாதிரி அது வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா இப்போலேருந்தே நம்ம அந்த பழக்கத்தை கொண்டு வந்தால் தான் அவங்களோட வளர்ச்சி வந்து ரொம்பவே இதுவாக இருக்கும், ரொம்ப கரெக்டாக இருக்கும். அது வேணும் இது வேணும்னு டிபெண்ட் பண்ணியே இருக்க மாட்டாங்க நம்மக்கிட்டேயும். இது வேணும்னா அது வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க அவங்க. இது நமக்கு வேணுமா வேண்டாமா, யூஸ்ஃபுல்லாக இல்லையான்னு அவங்களும் அதை யோசிக்க ஆரம்பிப்பாங்க.